காட்சி பொருளாக மாறி வரும் இலவச நகராட்சி கழிப்பறை கண்டுகொள்ளாத அதிகாரிகள். பரமக்குடியில் நாறும் நகராட்சி நிர்வாகம் பயன்பாட்டுக்கு கொண்டு வருமா மாவட்ட நிர்வாகம்? பயணிகள் கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பேருந்துக்காக காத்து கிடந்து வெளியூருக்கு செல்வதும் வெளியூரிலிருந்து பரமக்குடிக்கு வருவதும் வழக்கம். இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இலவச கழிப்பறை பல மாதங்களாக பயன்படாமல் காட்சி பொருளாக மாறி வருவதாக பயணிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வயது முதிர்ந்த மூதாட்டிகளோ கழிப்பறையின் கதவுகளை தட்டி பார்ப்பது இயற்கை உபாதைகளை கழிக்க முடியாமல் அவதியடைந்து ஏமாற்றத்துடன் அங்கிருந்து செல்வதாக கூறப்படுகிறது. மேலும் ரயில் நிலையத்திலிருந்து இரவு நேரத்தில் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் காத்து கிடந்து விடிந்த பிறகுதான் தங்களது சொந்த ஊருக்கு செல்வதாகவும் அப்போது அந்த கழிப்பறையின் அருகாமையிலும் உட்புறங்களிலும் கஞ்சா, மது பிரியர்கள் தொல்லை தருவதோடு திருட்டு சம்பவங்களும் அரங்கேறுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இரவு நேரங்களில் பெண்கள், பயணிகள் உட்பட அனைவரும் அச்சத்துடன் அந்த பகுதியை கடந்து செல்வதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் பயன்படாமல் கிடக்கும் நகராட்சி இலவச கழிப்பறையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பயணிகளின் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.